வணக்கம் நண்பர்களே, Kovai Dream Land Real Estate சார்பாக உங்கள் ராஜா பேசிகிட்டு இருக்கேங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. இது வந்து ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க. கீழே வந்து 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங்கு, அதே மாதிரி மேலே வந்து 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங்க. அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரும் 2000 சதுரடிங்க, அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் 2000 சதுரடிங்க. 4000 ஸ்கொயர் ஃபீட்டில் மொத்தமாக அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பில்டிங்கில் ஒரு போர் இருக்குங்க, ஒரு சர்வீஸ் லைன் இருக்குங்க. அப்புறம் 5க்கு 7 சைஸில் 4 டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. அது அப்ஸ்டைரில் மேலே மொட்டை மாடியில் இருக்குங்க. இது வந்து நல்ல கமர்ஷியல் யூஸுக்கு உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம வந்து கட்டிங் மிஷின் போட்டு பண்ணுறதுக்கு, இல்லை ஸ்டிச்சிங் யூனிட்டாக போடுறதுக்கு, இல்லை ஏதாவது குடோன் மாதிரி உங்களுக்கு வந்து பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு நம்ம ரெண்டலுக்கு விடுறதுக்கு, இது எல்லாத்துக்குமே செம யூஸுங்க. ஏற்கனவே 55-60 ரூபா வரைக்கும் வாடகை வாங்கியிருக்காங்க. நம்ம வாடகைக்கு விட்டால் கூட கீழே மேலேயும் சாலிடாக 55லேருந்து 60,000 ரூபா வாடகை வருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்றைக்கி சராசரியாகவே வந்து 4000 ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு பில்டிங் கட்டணுன்னா இன்றைக்கி 2500 ரூபா மேலே ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இன்றைக்கி கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் ஆகுதுங்க. அதுவே 1 crore ஆயிடுச்சுங்க. ஆனால் இவங்க எதிர்பார்க்கக்கூடிய ரேட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் 1 கோடி ரூபா மட்டும்தாங்க. ஆனால் மார்க்கெட் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா 1.5லேருந்து 1,60,00,000 ரூபா வரைக்கும் இங்கே ரேட் இருக்குங்க. ஏன்னா திருப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இது வந்து அமைஞ்சிருக்கிறதுனால ப்ராப்பர்ட்டி வேல்யூ வந்து ரொம்ப ஹைங்க. இது வாங்கி நம்ம வந்து ரெண்டலுக்கு விட்டால் கூட மாதம் வந்து சும்மா சிம்பிளாகவே 50,000 ரூபாய்க்கு கொடுத்தா கூட 50 ரூபா மாதம் ரெண்டல் வருங்க. வெறும் 1 கோடி ரூபா. இதுவும் Bank property தாங்க. முந்திக்குங்க, அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. மிக்க நன்றி, வணக்கங்க.